ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மணி 11:20. எங்கள் மேடம் தூக்கத்தை பார்த்தீங்களா? பொம்பளை பிள்ளை காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறது? தூக்கத்தை பாருங்கள். இப்போ வீட்டு வேலையெல்லாம் யார் செய்கிறது? ஏய் கோபி, கோபி, கோபி,
போங்கிட்டு.
போ அங்கிட்டா. ஏய் எந்திரிடி. மணி எத்தனை? ஆ, இங்கே வரு கோபி, எந்திரி, எந்திரிச்சு காஃபி போடு, எந்திரி வா, எந்திரின்னே. பொம்பளை பிள்ளையெல்லாம் காலையில் எழுந்திரிச்சு 6 மணிக்கு வாசல் கூட்டி கோலம் போடணும். இப்படி தான் தூங்குவாங்களா 11:30 மணி வரலாம்? ஆ, ஃபேன்லாம் போட முடியாது, எந்திரி முதல்ல.
ஃபேனை போடு.
இப்போ எந்திரிக்கிறியா இல்லையா? தண்ணியை பிடிச்சி ஊற்றி போடுவேன், எந்திரி. இது எந்திரிக்கவே எந்திரிக்காது. எந்திரிக்கன்னா 1 மணி நேரம் கத்தணும். கோபி கோபி கோபின்னு கத்துனா தான் 1 மணி நேரம் கழித்து மேடம் எந்திரிப்பாங்க. எந்திரிச்சு காப்பி போட்டு தர்றதுக்கு 1 மணி நேரம் ஆகும். ஒரு டம்ளர் காப்பி வேணும்னா நம்ம 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே சொல்லிடணும். உங்கள் வீட்டு பிள்ளைங்களும் இப்படி தானா ஃப்ரெண்ட்ஸ்? கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கோபிகாவை பற்றி முதல்ல கமெண்ட்டில் சொல்லுங்கள். எப்படி தூங்குறா பாருங்கள்.